Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான வெஜ் சிக்கன் ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். வெஜ் சிக்கன்னா ஒன்றும் இல்லைங்க, மீல் மேக்கர் வச்சு சூப்பரான ஒரு ஃப்ரை தான் பார்க்க போகிறோங்க. இப்போது இந்த மீல் மேக்கர் ஃப்ரை வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நல்லா சுடுதண்ணியில் ஒரு ஒன்றரை கப் போல் மீல் மேக்கரை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா சுடுதண்ணியில் ஊறிட்டு இருந்தா நல்லா மீல் மேக்கரெல்லாம் பெருசாகி நல்லா சூப்பராகவே நம்மளுக்கு சோக்காகி வருங்க. நல்லா சாஃப்டாகவும் வந்து கிடைக்கும். இப்போ ஒரு ஒன்றரை கப் போல் மீல் மேக்கரை சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன். நான் எடுத்திருக்கிற மீல் மேக்கரோட அளவு நூற்றம்பது கிராம் அளவுக்கு வருதுங்க. இப்போ இது இருக்கட்டும், அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருவோம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சிருக்கேங்க. கடாயில் ஒரு சின்ன துண்டு பட்டை ஆட் பண்ணிக்கிறேன். நாலு கிராம்பு சேர்த்துக்கிறேன். அதோடவே ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ட்ரையாகவே வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா லைட்டாக வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ இதோடவே ஒரு நாலு வரமிளகாயை ரெண்டு ரெண்டாக கிள்ளி ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. இதோட சின்னதாக ஒரு துண்டு தேங்காவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காவையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ட்ரையாகவே வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா ட்ரையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டு இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வறுபட்டு வரும்போது நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்தாலே போதும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வச்சு வறுத்துட்டேங்க. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்காம ஓரளவுக்கு கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்த மிக்ஸை நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இந்த பக்கம் நம்ம நல்லா சுடுதண்ணியில போட்டு வச்சிருந்த சோயாவும் நல்லா பெருசு பெருசா நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்க.
இப்போ நம்ம மீல் மேக்கரை நல்லா பச்சை தண்ணியில் ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா தண்ணி சுத்தமாக பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதோடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு டீஸ்பூன் போல இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கிற மாதிரி டொமேட்டோ சாஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். டொமேட்டோ சாஸ்க்கு பதிலாக நீங்கள் ரெண்டு தக்காளி கூட அரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ சாஸையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு அரை கப் போல் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். சாஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. சாஸ்லேயும் உப்பு இருக்கும், அதனால பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மாதிரி கொதி வர ஆரம்பிக்கும் போது நம்ம நல்லா பிழிஞ்சு வச்சிருக்கிற மீல் மேக்கரை இதோடவே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பிழிஞ்சு வச்சிருக்கிற மீல் மேக்கரையும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம சாஸோடவே சேர்த்து நல்லா ஒரு டைம் ஃபுல்லாகவே கலந்து விட்டுருவோம். இந்த மீல் மேக்கர் ஃப்ரை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அப்படியே நம்மளுக்கு சிக்கன் ஃப்ரை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்க, சாஸோடு சேர்த்து மீல் மேக்கரையும் நல்லா கலந்து விட்டுட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். அப்போதான் நம்மளுக்கு அந்த சாஸில் இருக்கிற புளிப்பு இனிப்பெல்லாம் சேர்ந்து நல்லா சூப்பராக நம்ம சோயா வந்து நல்லா சூப்பராக டேஸ்ட் கிடைக்குங்க. இப்போ இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசால் பவுடரையும் சேர்த்துக்கலாம். இப்போ மசால் பவுடரையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம வறுத்து அரைச்சிருக்கிறனால ரொம்பவே மணமாக இருக்குங்க. நம்ம மீல் மேக்கர் ஃப்ரை செய்ய செய்யவே நல்லா சிக்கன் சாப்பிட்ற மாதிரி ஒரு நல்ல ஸ்மெல் கிடைக்கும்.
இப்போ நம்ம வறுத்த மசாலாவையும் ஃபுல்லாகவே ஆட் பண்ணிட்டேங்க. நல்லா நல்லா மீல் மேக்கரோட ஃபுல்லாகவே கலந்து விடுற மாதிரி நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம நம்ம மசால் பவுடரை சேர்த்து ஃபுல்லாக கலந்து விட்டுட்டேன். இப்போ கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இந்த டைமிங்கில் உப்பு வந்து சரி பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு சரியாக இருக்கிறனால நான் எதுவும் சேர்க்கலை. இப்போ நம்ம பவுடரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா சூப்பராக நம்மளோட மீல் மேக்கர் கறி வந்து ரெடி ஆயிட்டிருக்கு. நல்லா நம்ம போட்டிருக்கிற மசாலாலாம் அப்சர்வ் ஆகி நல்லா சூப்பராக நல்லா சிக்கன் டைப்பில் நம்மளோட மீல் மேக்கர் கறி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா பெரட்டி எடுத்தீங்கன்னா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ எல்லாத்தையுமே நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருவோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் நம்ம மீல் மேக்கர் கறியை வச்சுருந்தேங்க. நல்லா கம கமன்னு மணக்க மணக்க சூப்பராக நம்மளோட சோயா ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூவிட்டு ஒரு அரை லெமன் போல் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா சூப்பரான டேஸ்டில் நம்மளோட வெஜ் சிக்கன் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடில் மீல் மேக்கரில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.